கண்டதும் காதல் மனுஷனுக்கு மட்டும்தான் வரணுமா, ஏன் ஒரு பேய்க்கு வரக்கூடாதா அப்படின்னு யோசிச்சு, அதுவும் எப்போ பல வருஷத்துக்கு முன்னாடி, நாமெல்லாம் அப்ப பிறந்திருப்பாமனே தெரியல, அப்பயே இந்த கற்பனையில எடுக்கப்பட்ட படம் தான் பெஹலி. ஓ, 2005 வந்த படம், 19 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம். ஆனாலும் இப்பயும் பாக்குறதுக்கு சலிக்காத படம். ஏற்கனவே இந்த படத்தை நான் பார்த்திருக்கிறேன், இப்போ மறுபடியும் பேசணுங்கிறதுக்காக மறுபடியும் பாக்குறேன். ஆனா தயக்கம் இல்லாம பாக்குறேன்னா பாத்துக்கங்க எவ்வளவு பிடிக்கும்ட்டு. ரைட், இப்ப ஸ்டோரிக்குள்ள போகலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்கும் கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு பொண்ணு புகுந்த வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறா வண்டியில. பல கனவுகளோட 7 ஜென்மம் கூட புருஷன் இருப்பாங்கிற நம்பிக்கையோட இவ அப்படியே போய்கிட்டு இருக்கிறா. ஆனா புருஷன் பார்த்தா ஒரு வெள்ளந்தி புருஷன் மாதிரி தெரியுது. ரொம்ப வெள்ளந்தியா இருக்கிறான். பழம், பூ, ரோஸ் வாட்டர் இதெல்லாம் அந்த கல்யாணத்துக்கு பயன்படுத்தின பொருட்கள் போல. அதுக்கெல்லாம் எவ்வளவு வரும் எவ்வளவு வரும்னு கணக்கு போட்டு டேலி ஆகலையேன்னு மண்டையை குழப்பிக்கிட்டு இருக்கிறான். வண்டியில ஏறினதுல இருந்து இப்ப வரைக்கும் அதே கணக்குல தான் இருக்கிறாப்ல. இதுல இவங்க அப்பா எப்ப பார்த்தாலும் பிசினஸ் காசு அதுதான் முக்கியம்னு நினைக்கிறவர். இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரே அழுத்தா போனா வீட்டுக்கு போயிடலாம், மதியம் சாப்பிடுற செலவு மிச்சங்கிற மாதிரி நினைக்கிறாப்ல. ஆனா கூட வந்தவங்களா இல்ல இல்ல மதியம் சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்ல சரின்னு வண்டி ஒரு இடத்துல நிக்குது. ஒவ்வொரு ஆளா கீழே இறங்குறாங்க. அங்க சில பேர் இந்த இடத்துல மட்டும் டோட்டலா 128 பேய்கள் இருக்கிறதா ஐதீகமா சொல்லி இருக்கிறாங்க போல. அந்த பக்கம் அவங்க வராங்க. அப்படி வரும்போது பார்த்தா ஒரு காக்கா ஆய் போயிடுது இவன் மேல. ஐயய்ய அப்படின்னு கழுவுறதுக்கு வேற ரூட்டுக்கு போனா நடுவுல அணிலா அது மாதிரி காக்கா அணிலா மாதிரி ரூட்டு காட்டுது, இந்த ரூட்டுக்கு தான் போகணும்னு. அப்புறம் ஒரு நீல குருவியா மாதிரி கூட வந்த ஃப்ரெண்டை கலட்டி விட பாக்குது. ஃப்ரெண்டு அதை மெய்மறந்து பாத்துக்கிட்டு இருக்க, நீ இங்கேயே பாத்துக்கிட்டு நான் போய் கழுவிட்டு வந்துடுறேன்னு குளத்து பக்கம் கழுவுறதுக்கு வருவா. அப்படி குளத்துல கழுவிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா அந்த தண்ணிக்குள்ள ஏதோ ஒரு ஃபோர்ஸ் அப்படியே மூவ் ஆறாப்புல தெரியும். அடுத்து பார்த்தா தண்ணிக்குள்ள இருந்து எந்திரிச்சு வரும் அந்த காலடி தடை மட்டும் ஈரமா பளிச்சுன்னு தெரியும். பார்த்து பயந்து ஓடியாருவா. ஃப்ரெண்டுக்காரி எதுக்கு வருவா, எங்கடி போயிட்ட அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா இப்ப பார்த்த மாயை எதுவுமே இல்ல. சரி கனவுன்னு நினைச்சுக்கிட்டு மறுபடியும் வந்துடுறாங்க. எல்லாம் ஒன்னா சாப்பிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. சொந்தக்கார பையன் அங்க அடிக்கடி சீண்டிக்கிட்டு இருப்பான் பொண்ணு. அவங்க எல்லாம் போய்கிட்டு இருக்கிற சமயம் இந்த பக்கம் பார்த்தா அந்த ஆவிக்கு கண்டதும் காதல். யார் மேல? நம்ம ஹீரோயின் மேல. இவ்வளவு பேரழகியா அப்படின்னு மயங்கி போறாரு, சொக்கி போறாரு. கட்டினா இந்த பொண்ணை தான் கட்டணும்னு அவருக்கு ஆசை. ஆனா அவரோ ஆவி, எப்படி கட்ட முடியும்? அங்க ரெண்டு பொம்மலாட்ட பொம்மைகள் இருக்கும், பேசவும் முடியும், அதுகளும் ஸ்பிரிட்டுக்கு தான். ஏய் தேவையில்லாத கனவுகளை வளர்த்துக்காத, இதெல்லாம் நமக்கு சாத்தியம் இல்ல, அடக்கி வாசின்னு அட்வைஸை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா காதலை அடக்க முடியாது, அது காற்றாற்று வெள்ளம் போல அப்படியே பீறிக்கிட்டு வருங்கிறாப்ல அந்த ஆவி எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்குது. இவன் அடங்க மாட்டேங்கிறானேங்கிறாப்ல அவனை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி நமக்கு வாச்சது அவ்வளவுதான்னு ஆவியும் அடங்கிடுச்சு. அப்புறம் மறுபடியும் எல்லாரும் ஒன்னா போய்கிட்டு இருக்கும்போது குழந்தைங்க எல்லாம் அந்த பக்கத்துல இழந்த பழம் நிறைய இருக்கிறத பார்த்துட்டு ஐ இழந்த பழம்னு இறங்கி குடுகுடுன்னு ஓடி போய் இழந்த பழங்கள் எல்லாம் பறிச்சுக்கிட்டு மறுபடியும் ஓடியாருவாங்க. அதை அந்த புது பொண்ணு வாங்கி ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு பசங்களோட விளையாண்டுக்கிட்டு வந்துகிட்டு இருப்பா. இதையெல்லாம் அவன் பாத்துக்கிட்டு இருந்தவன் சரி ஏதோ காதலோட பாக்குறான்னு நினைச்சா இந்தாங்க இழந்த பழம்னு அந்த குழந்தை கொடுக்கும்போது இங்க பாரு, எங்க அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சது இந்த மாதிரி நீ வண்டியில இருந்து சொல்லாம கொள்ளாம இறங்கி போய் இழந்த பழத்தை பறிச்சேன்னு பெரிய பஞ்சாயத்தாக்கிடுவாரு. இனிமே இப்படி செய்யாத, சின்ன பிள்ளை மாதிரி இழந்த பழத்தை தின்னுக்கிடுச்சு அப்படின்னு மூஞ்சியை சுண்டிடுறான். எப்ப பார்த்தாலும் அப்பாவுக்கு பயந்துகிட்டே இருக்கிற ஒரு பையன். நல்லா சாப்பிட்டுட்டு இருந்த அந்த பொண்ணுக்கு அப்படியே மூஞ்சி வாடி போச்சு. கையில இருந்த அந்த இழந்த பழத்தெல்லாம் அப்படியே கீழே கொட்டிடுறான். இப்படி இவன் மேல எந்த ஒரு பிடிப்புமே இல்லாம போய்கிட்டு இருக்குது. அப்புறம் ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இந்த கால்லெல்லாம் குங்குமத்தை மிதிச்சு அப்படியே பெயிண்ட் அடிக்கிறாப்ல பாதத்தை அப்படி வச்சு வரணும் போல முறைப்படி எல்லாம் செஞ்சு நல்லபடியா வந்தாச்சு. அப்புறம் அன்னைக்கு முதலருவுக்காக பொண்ணை உள்ள அனுப்புறாங்க. அங்கேயும் உட்காந்து பயபுள்ள பழம் பூவு ரோஸ் வாட்டரு அப்படின்னு கணக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கிறான். இவன் வந்து உட்காந்து எவ்வளவு நேரம் ஆகி போச்சு, பயபுள்ள கண்டுக்கவே இல்லை. என்ன கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, காலையில பாத்துக்கலாம்னு சொன்னா, ஐயோ இல்ல இல்ல இல்ல, 7 வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு முகூர்த்த நாள் நாளைக்கு வருதான். நாளைக்கு பிசினஸ் செய்ய புறப்பட்டா அது மங்களகரமான நாளா இருக்குமா, பிசினஸ் பல மடங்கு ப்ராஃபிட்டை கொடுக்குமா, அதனால நான் நாளைக்கு பிசினஸ் பண்றதுக்கு போயாகணும், போயிட்டு ஒரு 5 வருஷத்துல வந்துருவேன், சொடுக்கு போறதுக்குள்ள போயிட்டு வந்துருவேங்கிறாப்ல. இது 5 வருஷமானு கேட்டு இந்த பொண்ணு ஓன்னு அழுக. இவன் ஐயோ அழுகுறியா, அழுகாத அழுகாத, 5 வருஷம் ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல, ஜஸ்ட் 5 இயர்ஸ் அப்படிங்கிறாப்ல. அப்புறம் அந்த பொண்ணு அப்படியே அழகா கட்டில வந்து படுக்க வைக்கிறார். சரி இங்கேயாவது உருப்படியா நடந்து பாருன்னு பார்த்தா அப்பையும் நீ படு என்ன டேலி பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு போறதுக்குள்ள நான் அப்பாட்ட கொடுத்துட்டு அப்புறம் போகணும், இல்லைன்னா 5 வருஷம் இந்த கணக்கு மைண்ட்ல இருக்குமா என்ன அப்படின்னு பேசிட்டு யதார்த்தமா போய் உட்கார்றான். இன்னைக்குன்னு இல்ல என்னைக்கு வேணாலும் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவன் போறான். இவரோட ஃபீலிங்ஸையே புரிஞ்சுக்கல. ஏற்கனவே பல ஏமாற்றங்களை பார்த்த அந்த பொண்ணுக்கு இதுவும் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமா இருக்குது. அப்படியே அழுதுகிட்டு எவ்வளவு நேரம் கழிச்சு தூங்கி போனாலோ தெரியல. காலையில பார்த்தா அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பயபுள்ள பிசினஸ் பண்றதுக்கு கிளம்புறான். அப்பாவோ இப்ப இருக்கிற அந்த சொத்து பத்தை எடுத்துட்டு போற இல்லையா, அது 10 மடங்கு பெருசா திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். சொத்துக்கு ஒன்னும் குறைபாடு இல்ல, நிறையவே சேர்த்து வச்சிருக்காங்க. இருந்தாலும் இன்னும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு வெறி அப்பாவுக்கு. பிள்ளைய இந்த மாதிரி அதுவும் புதுமண மாப்பிள்ளைய இப்படி பிரிச்சு அனுப்பிச்சு வைக்கிறார். போகும்போது அது ஒரு குட் பை சொல்லிட்டு போறானா, அதுவும் இல்ல. அவளுக்கு வந்ததுல இருந்து ஏமாற்றத்தின் மீது ஏமாற்றமா இருக்குது. அழுகையை தவிர வேற என்ன பண்ண முடியும்? காலையில அதனாலேயே லேட்டா எந்திரிச்சிருப்பா. அப்போ இதே வீட்டுல மூத்த மருமக ஒருத்தி இருப்பா. அவ வந்து இந்த வீடு இப்படி தாமா இருக்கும் வாமான்னு அவங்க தான் கொஞ்சம் தேத்துவாங்க. அந்த பக்கம் வண்டியில போய்கிட்டு இருந்தவங்க கரெக்டா அதே அந்த பேய்கள் இருக்கிற அந்த ஏரியா பக்கம் வருவாங்க. என்னடா அது போன மாப்பிள்ள திரும்ப வந்துடுறானேன்னு அதை பார்த்ததும் ஆவிக்கு மறுபடியும் குஷி ஆயிடுச்சு. மனித ரூபம் எடுத்து குளத்து பக்கம் முன்னாடியே போய் நிக்கும். இவன் வருவான், லைட்டா பேச்சு கொடுக்கும். ஆமா எந்த ஊரு நீங்க, என்ன ஃபேமிலி நீங்கன்னு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்குது. ஏதோ நேத்து தான் இந்த பக்கம் பார்த்தேன், கல்யாணம் முடிஞ்சு போய்கிட்டு இருந்தீங்க, இப்ப மறுபடியும் ரிட்டர்ன் போறீங்களே அதுக்குள்ளயா அப்படின்னு விசாரிக்க, ஆமாப்பா 7 வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய விசேஷமான நாள் இது, இந்த நாள்ல பிசினஸ் பண்ணோம்னா 10 மடங்கு ப்ராஃபிட் கிடைக்கும்னு எங்க அப்பா சொல்லியிருக்கிறாரு, அதனால போயிட்டு 5 வருஷம் கழிச்சு தான் வருவேங்கிறான். ஏப்பா முன்ன பின்ன தெரியாத நிறைய டீடைல் சொல்லிட்டு இருக்காத, வா கிளம்பலாங்கிறாப்ல கூட வந்தவர் அவனை கூட்டிட்டு கிளம்புறாரு. இவன் 5 வருஷத்துக்கு இங்க இருக்க மாட்டாங்கிறது தெரிஞ்சுக்கிச்சு. அந்த பொம்மலாட்ட பொம்மைகளோ ஐயோ 7 ஜென்மமானாலும் நீதான் என் பொண்டாட்டின்னு சொல்லி கட்டிக்கிட்டவன் 7 மணி நேரம் கூட ஆகல அதுக்குள்ள கழட்டி விட்டுட்டு போறானே, இவெல்லாம் மனுஷனாங்கிறாப்ல அவங்க திட்டுறாங்க. அந்த பக்கம் தாவி இதுதான் ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு முடிவெடுத்துருச்சு. ஏன்னா 5 வருஷம் இவன் வரமாட்டான். அந்த பொண்ணு பாவம் எவ்வளவு கஷ்டத்துல நஷ்டத்துல ஃபீலிங்ஸ்ல இருக்குன்னு தெரியல. அந்த 5 வருஷத்துக்கு நான் அவங்களோட போய் வாழ போறேன், என் காதலுக்கு எனக்கு இருக்கிற நாட்கள் இந்த 5 வருஷம் தான் அப்படின்னு சொல்லி அவனோட ரூபம் எடுத்து திரும்ப போகுது. என்னடா போன பையன் திரும்ப வந்துட்டானே அப்படிங்கிறாப்ல அப்பாவுக்கு ஷாக். இவர் ஏதோ கதை சொல்லுவாரு, போற வழியில ஒரு முனிவரை பார்த்தனா அவர் அப்படி சொல்லிட்டார் இப்படி சொல்லிட்டான்னு ஏதோ கதை சொல்லி திரும்பி வந்துட்டான். சரி போப்பா சீக்கிரம் படுத்து தூங்கு போ அப்படிங்கிறாரு அப்பா. இவன் திரும்ப வந்த மேட்டரை பார்த்துட்டு குழந்தைங்கள்லாம் வந்துட்டாரு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா குதிக்க அந்த சத்தத்தை கேட்டு இவளுக்கு ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல நம்ம மேல இருக்கிற காதல்னால திரும்ப வந்துட்டாப்ல அப்படின்னு இவ ரொம்ப சந்தோஷப்படுவா. மறுபடியும் ரெடியாகி தயாராகி அவனுக்காக ரெடியாகி இருக்கும்போது வர்றான், பாக்குறான், இவளுக்காகத்தானே திரும்ப வந்தோங்கிறாப்ல ஏக்கத்தோட பாக்குறான். சரியா அப்படியே அடுத்து குடும்பம் நடத்த போவான்னு பார்த்தா இல்ல, அப்படி ஏமாத்தணும்னு இவனுக்கு நினப்பு இல்ல. அந்த பக்கம் இருந்த பொம்மலாட்ட பொம்மைகளும் இங்க வந்துருச்சுங்க. இவன் என்ன பண்றான்னு பாருங்க. நீ நினைக்கிறாப்ல நான் ஒன்னும் உன் புருஷன் இல்ல, அந்த குளத்து பக்கத்துல ஒரு காக்காவை பார்த்திருப்ப, ஒரு அணில பார்த்திருப்ப, ஒரு குயில பார்த்திருப்ப, இது எல்லாமே நான் தான். உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணுன்றதுக்காகத்தான் பல ரூபம் எடுத்து உனக்காக நான் அங்க ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணேன், உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு நினைச்சேன், பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் சரி கல்யாணம் ஆயிடுச்சு, நல்லபடியா போய் சேரணும்னு நானும் என் காதலை அடக்கிக்கிட்டு ஃப்ரீயா விட்டுட்டேன். ஆனா உன் புருஷன் எப்போ உன்னை விட்டுவிட்டு 5 வருஷம் பிசினஸ் பண்ண போறேன்னு கிளம்புனானோ அப்பவே அவன் உனக்கு தகுதியான ஆளு இல்ல அப்படிங்கறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி பொழைக்க வாய்ப்பு இல்ல போறான் அப்படின்னு கூட பார்த்தா பரவாயில்ல, இவங்க கிட்ட சொத்து பத்து நிறைய இருக்குது, ஆனாலும் அதையே விட்டுவிட்டு காதலா காசான்னு பார்த்தா காசு முக்கியம்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டானுங்க. ஆனா எனக்கு காதல் தான் முக்கியம். ஆனா ஒரு பொய்யான காதலோட வாழ எனக்கு விருப்பம் இல்ல, ஓப்பனா எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் உன் கூட வாழணுங்கிறது என்னோட ஆசை, என் காதலை ஏத்துக்கோங்கிறாப்ல பேசுறார். தனக்கு இந்த மாதிரி உருவம் மாறக்கூடிய அந்த பவர் இருக்குது, தான் ஒரு ஆவி, இது எல்லாத்தையும் ஓப்பனா சொல்றார். இப்பயும் நீ போ சொன்னா அடுத்த நொடி உன்னை நினைச்சுக்கிட்டே வாழ நான் முயற்சி பண்ணுவேன். என்ன மனுஷனா இருந்தா ஒரு 70-80 வயசுல செத்து போலாம், எனக்கோ மரணமே இல்லாத ஆவி. சோ எத்தனை லட்சம் வருஷத்துக்கு உன்னையே நான் நினைச்சுக்கிட்டு இருப்பனோ தெரியல அப்படி இப்படின்னு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்குது. ஆனா இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தா அந்த பொம்மலாட்ட பொம்மைகளை அடச்சை அதான் புருஷ ரூபத்துக்கு வர்றான்ல, எதுவும் சொல்லாம கம்முன்னு இருந்தா கூட எல்லாம் நல்லபடியா நடக்கும், இவன் ஏன் எல்லாத்தையும் உளறி கொட்டுறாங்கிறாப்ல அவங்களே திட்டுறாங்க. ஆனாலும் நேர்மையான காதலை தான் இவன் எதிர்பார்க்கறான். இதையெல்லாம் கேட்டு அந்த பக்கம் அதிர்ச்சியில இருக்கிறாங்க அந்த அம்மா. என்ன முடிவெடுக்கணும்னு அவங்களுக்கு ஒன்னும் பிடிபடல. கண்ணுல இருந்து கண்ணீரா சொட்டு சொட்டா ஊத்துது. அங்க இருந்து அழுதுகிட்டு ஓடிடுறா. இந்த அம்மாவுக்கு சேலை நிக்கவே மாட்டேங்குதுங்க, எப்ப பார்த்தாலும் உருகிட்டே இருக்குது. ஓன்னு அழுது ஒப்பாரி. இவளுக்கும் இவ எதிர்பார்க்கிற இந்த அம்மா எதிர்பார்த்த எல்லா குணதிசயமும் இந்த ஆவிக்கிட்ட இருக்கு, கட்டிக்கிட்ட புருஷங்கிட்ட இல்ல. ஆனா தேடி வந்த இந்த ஆவிக்கிட்ட இருக்குது. ஆனா இவ அழுகிறத பார்த்துட்டு சரி இவளுக்கு விருப்பம் இல்லையோ நினைச்சுக்கிட்டு நம்ம ஆளு விலகி போலான்னு பார்த்தா டப்புன்னு கையை பிடிச்சிடுறா. முடிவெடுக்க முடியாம தான் கஷ்டப்படுறா, நம்மள வேண்டான்னு அவ முடிவெடுக்கலங்கிறத அவன் புரிஞ்சுக்கிறான். அதனால அவனும் போகல. உலக வரலாற்றிலேயே முதன்முறையாக ஒரு மனுஷிக்கும் ஒரு ஆவிக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. இவன் எதுக்கும் பயப்படுறாப்புல தெரியல. நான் லேட்டா தான் எந்திரிப்பேன்னு எந்திரிக்கிறான். தொட்டு பேசினா பயங்கர கூச்சமா இருக்குது. பேய்க்கு கூட கூச்ச வருமானு அவ கேப்பா. ஆமா ஆமா, தலையில இருந்து பாதம் வர நான் பேய் தான், கூச்சம் இருந்தாலும் வரத்தான் செய்யுங்கிறாப்ல. இன்னைக்கு நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறேன் தெரியுமான்னு அவன் பேச ஆரம்பிக்கிறான். இதுல கவிதை நடையில எல்லாம் பேசுறாப்ல. சூரியனே சந்திரனே வானமே அப்படி இப்படின்னு பேசி அப்படி உச்சத்திலேயே வச்சுக்கிறாரு ஒய்ஃப. அங்க மாமனார் கூட இருக்கிற ஒருத்தர் பிசினஸ் பண்ணணும்னு போனது 2-3 பேர். ஆனா திரும்ப வந்திருக்கிறது ஒரு ஆள் தான். ஏன் கூட ஆட்கள் திரும்ப வரல, கூட போன ஆட்கள் ஏன் திரும்ப வரலன்னு டவுட் கேட்க, உனக்கு எல்லாத்தையும் சந்தேகமா பாக்குறதே வேலையா போச்சு, போயா போய் பொழப்ப பாரியான்னு விரட்டி விட்டுறாரு மாமனார், ஹீரோயினோட மாமனார். அடுத்து நம்ம ஆளு வராப்ல, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாப்ல. இப்பதான் உனக்கு விடிஞ்சாக்கம் அப்படிங்கிறாரு. அதுவும் புதுசா கல்யாணமான புள்ளைய பார்த்து கையெடுத்து ஏதோ நீட்டுறாரு. என்னத்தை கேட்கிறாருன்னு நமக்கும் புரியல. கூட இருக்கிறால உனக்கு இங்க என்ன வேலை, போ அந்த பக்கம் வெட்டி விட்டுட்டு மறுபடியும் கை நீட்டி குடுங்கிறாரு. என்னத்தானா அவங்க கேட்பான். அதாங்க திரும்ப வர்றதுக்கு ஒரு கதை சொன்னான்ல, தவம் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு முனிவரை பார்த்தேன், அவர் அதை சொன்னார் இதை சொன்னார் அதை கொடுத்தார் இதை கொடுத்தாருன்னு அதை தான் கேட்கிறாப்ல. என்னப்பா ஏதோ புதையல கொடுத்தாருலாம் சொன்ன, தங்க காசு அது இதுன்னு சொன்ன, ஒன்னத்தையும் காணாமேன்னு கேட்க, அதையா நீங்க தூங்கிட்டு இருக்கும் போதே உங்ககிட்ட வந்து நான் கொடுத்துட்டேனேங்கிறாரு. எங்கடா கொடுத்த அப்படின்னு கேட்கிறாரு அவரு. உங்க பாக்கெட்டுக்குள்ள செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லலாம். செக் பண்ணி பார்த்தா தங்க காசுகள் இருக்குதுங்க. ஆஹா ஆஹா அருமடா மௌனே, நல்லாரா நல்லாரான்னு பாராட்டுறாப்ல. இதையெல்லாம் அந்த கூட இருக்கிற மனுஷன் ஒட்டு கேப்பாப்ல. பூம் அப்படின்னு இந்த பக்கத்துல மறைஞ்சு அந்த பக்கம் வந்து பயமுறுத்துவாப்ல. நேத்து மொட்டை மாடியில கண்ணா பின்னான்னு சத்தம் கடிச்சு என்ன நடந்துச்சுன்னு விசாரிப்பாரு அவரு. மழை பெஞ்சதுங்கிறா இவன். இவருக்கு ஒன்னும் புரியல. மழையா, இவனுக்கு மட்டும் எங்க இருந்து மழை பெஞ்சிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாப்ல. அப்புறம் மயிலிறகு எடுத்து மைதடவி கணக்கெழுத இவனும் உட்காரானே நமக்கு தோணும். அதான் இல்ல என் அன்புள்ள மனைவிக்கு அப்படின்னு ஏதோ எழுத ஆரம்பிக்கிறான். செட் ஆகல, மறுபடியும் கசக்கி போட்டுறான். அப்புறம் பார்த்தா மொட்டை மாடியில வந்து நிக்கிறாரு. பயமுறுத்தினாலும் அவ லைட்டா பயந்துட்டு தட்டக்கீழ போடுவா. நீங்களா அப்படின்னுவா. பொதுவா எல்லாரும் பேயை கண்டா பயப்படுவாங்க, உலகத்திலேயே முதன்முறையா பேயை கண்டு பயப்படாம கட்டிப்பிடிக்கிற ஆளு நீ மட்டும்தான் அப்படின்னு ஓட்டுறான் அவன். அட போங்கங்கன்னு ஓடுறா. மறுபடியும் குறுக்கால வந்து நிக்கிறான். அங்க வச்சு தனக்கு இருக்கிற பயத்தையும் சொல்றான். நீ கட்டிக்கிட்ட ஓம் புருஷன் என்னைக்கு வருவானோ, உன்னை என்கிட்ட இருந்து எப்படி பிரிச்சுட்டு இழுத்துட்டு போக போறானோ அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் பயமா இருக்குன்னு இப்பயும் சொல்லிட்டு இருக்கிறார். நாளைக்கு நடக்க போறதை நினைச்சு இன்னைக்கு வாழாம விட்டுறக்கூடாதுன்னு அந்த அம்மா அருமையான அட்வைஸை போட்டு கட்டிப்பிடிக்குது. இந்த வீட்டோட மூத்த புள்ள அவனை இந்த மாதிரி பிசினஸ் பிசினஸ் சொல்லி தான் வெளியில போயிருப்பான்னு நினைக்கிறேன். இளைய புள்ளையாவது சொல்லிட்டு போனேன், வீட்டுல அம்மா அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனான். மூத்த புள்ள சொல்லாம கொள்ளாமையே போயிட்டாராம். இதெல்லாம் ஊடாலேயே சொல்லிருப்பாங்க, விஷுவல்ல இந்த இதெல்லாம் மேட்டர்லாம் நீங்க எதிர்பார்க்க வேண்டாம். அப்புறம் பார்த்தா வீட்டுக்கு புதுசா ஒரு ஆள் வந்து நிக்கிறார். 5 வருஷம் பிசினஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வெளியில போனால நம்ம ஹீரோ, அவன் தான் அங்க இருந்து வீட்டுக்கு லெட்டர் அனுப்பிச்சு விட்டுருக்கான், தூது அனுப்பிச்சு விட்டுருக்கான். ஆனா இங்க நம்ம ஹீரோவை பார்த்துட்டு என்னங்க அங்க தூது அனுப்பிச்சு விட்டீங்க, திரும்ப வாங்குறதுக்கு இங்க வந்து நிக்கிறீங்க அப்படின்னு அவனுக்கு குழப்பம். மேட்ரை புரிஞ்சுக்கிட்டு வாடா வாடா வெளியில போய் பேசிக்கலான்னு தனியா வெளியில கூட்டிட்டு வராரு. எனக்கு புரியல சார், நீங்க இங்க வரதா இருக்கிற பட்சத்துல எதுக்கு என்ன தூதுக்கு அனுப்பணும் அப்படின்னு கேக்குறாரு அவரு. ஆமா எனக்கு முன்னாடி எப்படி வந்தீங்கன்னு விசாரிப்பாப்ல. நீ நடந்து வந்திருப்ப, நான் குதிரையில வந்தேன் ஒட்டகத்துல வந்தேன்னு சொல்லி சமாளிக்கிறார். சரி போஜா நிறைய வேலை இருக்காங்க, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூதை ஓபன் பண்றாரு. இன்னும் எதுக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்க, கிளம்பியான வெட்டி விடுறாரு. வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கு தண்ணி கொடுப்போம், சாப்பாடு கொடுப்போம், எதுவுமே தெரியலையே, சரி எப்ப வருவீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கும் பதில் இல்ல. லெட்டர் அவசரமா வாங்கி படிக்கிறான். அவர் திரும்ப போயிடுறாரு. படிச்சு பார்த்துட்டு கிழிச்சும் போட்டுறாரு. என்னத்தப்பா கிழிக்கிறேன்னு அந்த சந்தேக பேர் வெளி கேட்கும். அதே சமயம் கையில இருந்த எல்லாம் மறைஞ்சு போயிடும். ஒண்ணுமில்லையே ஒண்ணுமில்லையேன்னு வாப்ல. அடங்குன்னியா, இப்பதான் கையில ஒரு லெட்டர் பார்த்தேன், இப்ப காணாம போயிடுச்சே அப்படின்னு சொல்ல, நீங்க ஓவரா போக போடுறீங்க, அதனால இல்லாததெல்லாம் இருக்கிறாப்ல தெரியுதுன்னு அவரையே ஏமாத்திட்டு போயிடுவார். சரி பொடிநடையா நடந்தே வரலாமேன்னு நடந்து இங்க வந்தா இங்கேயும் நம்ம ஹீரோ நிக்கிறான். லெட்டருக்கு பதில் லெட்டர் கிடைச்சதா அப்படின்னு வந்து கேப்பாப்ல. தூது வந்தவருக்கு ஷாக். எப்படியா எனக்கு முன்னாடி இவ்வளவு வேகமா இங்க வந்து நிக்கிற, அந்த ரகசியத்தை சொல்லியான்னு கேட்கிறார். பறந்து இருந்து வரையான்னு கேட்கிறார். ஏதோ காமெடி பேசுறான்னு நினைச்சுக்கிட்டு நம்ம அழிச்சிருச்சிட்டு இருப்பாப்ல. அப்புறம் தான் தூதை அனுப்பிச்சு விட்டேன். சரி அந்த பக்கம் டெலிவரி பண்ணலாம் போலான்னு பார்த்தா அதே தூதை நீ தான் அங்க வாங்கின, இப்ப திரும்பி இங்க வந்தா ரிப்ளை மெசேஜ் இருக்கான்னு என்கிட்ட கேக்குற, அதான் உங்ககிட்டயே சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்களேன்னு பேச, என்னையா குடிச்சிருக்கிறியான்னு விசாரிக்க, இது குடிச்சிருக்கனா, யாரா பார்த்து என்ன வார்த்தை பேசுற அப்படி இப்படின்னு ஒரே பெரிய சண்டையாகி போய்கிட்டு இருக்கு இந்த பக்கம்லாம். ஆனா அந்த பக்கம் நம்ம பையன் ஒரு பெரிய வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறார். இந்த பக்கம் பிரச்சனையெல்லாம் ஓஞ்ச பிறகு நம்ம ஹீரோ ஒரு மாதிரி சோகமாவே இருக்கிறார். பிசினஸ் பண்ண இங்க வந்துட்டு பிரிஞ்சிருக்கமேனு ஒரு மாதிரி வருத்தத்துல இருக்கிறார். அதே சமயம் இந்த பக்கம் புதுமண தம்பதிங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. வளையல்களை எல்லாம் வாங்குறேன் வைக்கிறேன்னு ரொம்ப பிஸியா ஆட்டம் பாட்டத்தோட இருப்பாங்க. அங்க மூத்த மருமக தான் புருஷன் ஒரு காலத்துல எப்படி எல்லாம் இருந்தான், அவன் எப்படி சொல்லாம கொள்ளாம நம்மளை விட்டு பிரிஞ்சு போனா, அதெல்லாம் நினைச்சு அந்த அம்மா வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தா வீட்டுல மாமனார் ஏதோ பூஜை போட்டுக்கிட்டு இருக்கிறார். வெளியில பார்த்தா ரெண்டு பேர் காத்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒட்டக பந்தயம் எல்லாம் வைக்கணுமா, அதை பத்தி பேசிட்டு இருக்க அதுல இவர் பெருசா விருப்பம் காட்ட மாட்டேங்கிறார். காரணம் என்னன்னா இவரோட மூத்த புள்ள அந்த ஒட்டக பந்தயத்துல தோத்த பிறகுதான் பொண்டாட்டி புள்ளைய விட்டுட்டு இங்க சொல்லாம கொள்ளாம கிளம்பிட்டார் போல. இந்த சம்பவம் நடந்து 7 வருஷம் ஆச்சு. போட்டியில தோத்தது, நான் என் தம்பியை இழந்தது, மூத்த மருமக தான் புருஷனை இழந்தது, இது எல்லாம் அந்த பந்தயத்துல தான் வந்தது. இன்னொரு தடவை பந்தயம் வந்து எனக்கு பேசுனீங்கன்னு இல்ல. அதே சமயம் நம்ம ஹீரோ அங்க வந்து நிக்கிறார். காலில் விழுந்தா ஆசீர்வாதம் வாங்கிட்டு இவங்க வீட்டுல இருக்கிற 2 ஒட்டக குட்டியோட பேரு ராமு லட்சுமணன். குட்டியா இருந்ததுங்க, இப்ப வளர்ந்து ஆளாயிடுச்சுங்க. இந்த ஊர்ல இருக்கிற எந்த ஒட்டகத்தாலையும் இவர்களோட ராம் லட்சுமண்ங்கிற அந்த ஒட்டகத்தோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது. ஏற்கனவே நாங்க தோத்து போய் அவமானப்பட்டிருக்கிறோம். அந்த அவமானத்தை துடைக்கிறதுக்கு ஆண்டவா நீந்தா உதவி புரியணுங்கிறாப்ல ஒரு சீனை போட்டு ஆண்டவரோட பிளஸிங் எனக்கு கிடைச்சிரும், உங்களோட பிளஸிங் எனக்கு வேணும்னு கேட்பாரு. ஆமான்னு சொல்லுங்க, தங்கம் கொட்டுன்னு சொல்லி இப்படி கையை நீட்டியாரு பாருங்க, தங்க காயினா கொட்டும். யாருக்கு தெரியும், ஒருவேளை நாம இந்த பந்தய போட்டியில ஜெயிச்சிட்டோம்னா மூத்த புள்ள திரும்ப வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பிட்ட போட சரின்னு ஒத்துக்கிட்டாப்ல. தங்க காசை கொடுத்தே வாயடைக்கிறாரு. புருஷங்காரன் பிசினஸ் பண்ணணும்னு வெளியில வந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சு போல. 2 வருஷம் ஆச்சு, எப்படி இருக்கிறேன் ஏது இருக்கிறேன்னு கேட்டு ஒரு லெட்டர் ஒரு தூது எதுவும் வரலையே. நான் ஒருத்தன் இங்க இருக்கிறதையே மறந்துட்டாங்க என் குடும்பம்னு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கிறான். எங்க அம்மா கூட மறப்பாங்க நான் எதிர்பார்க்கலையே அப்படின்னு பேசிட்டு இருக்கிறான். பேசாம நீங்களே ஊருக்கு போயிட்டு வாங்களேன், செய்தி சொல்லிட்டு வாங்களேன் அப்படின்னு கேட்க, அட அப்படியெல்லாம் போனா உங்க அப்பா என்ன சும்மா விட்டுருவான் அப்படி இப்படின்னு பேசுறாரு. சரி காசை கொடுக்குறாப்புல நீங்க போயிட்டு வரலாம்னு கேட்க, நம்ம தான் சம்பாதிச்சிருக்கமேனு சொல்ல, இல்ல இல்ல அப்படி வேண்டாம், பேசாம ஒரு லெட்டர் எழுது, இந்த மாதிரி நிறைய சம்பாதிச்சிருக்கிறோம், கேப் கிடைக்குது, ஒரு வாரம் வந்துட்டு போலாமாங்கிறாப்புல கேளு, உன் அப்பா வந்து ஓகேன்னு சொன்னானா நம்ம எல்லாரும் சேர்ந்து போலாம் அப்படிங்கிறாங்க. உடனே இவனும் மதிப்புக்குரிய அப்பா அவர்களுக்கு அப்படின்னு எழுத ஆரம்பிச்சிட்டான். தூது ரெடியா இருக்குது. ஆனா தூதா அனுப்பணும். தூது அனுப்புறதுக்கு அங்க இருக்கிற ஒரே ஆளு இதோ நம்ம காமெடியன் தான். அன்னைக்குதான் சரக்கு அடிச்சான் வச்சான் அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய பஞ்சாயத்து ஆச்சுல. இப்ப அவனோட வீடை தேடி வராப்ல, தூது அனுப்பணும்னு வந்து நிக்கிறாப்ல. அன்னைக்கு குடிகாரன் சொன்ன, இந்த குடிகாரன் நம்பி இப்ப மட்டும் தூது கொடுக்குற அப்படி இப்படின்னு நம்ம ஆளு சீனை போட்டுக்கிட்டு இருப்பான். இல்ல இல்ல ஏதோ தெரியாத்தனமா தப்பா பேசிவிட்டேன், உன் பொண்டாட்டி முன்னாடி எல்லாம் தப்பா பேசிவிட்டேன், ஏன் தப்பு தான், இந்த தடவை உன்னை நம்புறேன் தப்பா, கரெக்டா நீ கொண்டு போய் கொடுத்துருவப்பா அப்படின்னு சொல்லி தூதை கொடுத்துட்டு போறாங்க. அப்படி போனதுமே வாங்கின தூதை பொண்டாட்டி அடுப்புல போட்டு எரிச்சிடறா. ஏய் என்னடி பண்றான்னு கேட்டா, எல்லாரும் முன்னாடி ஏன் முன்னாடி ஏன் புருஷனையே குடிகாரன்னு சொன்னவனோட தூத நாம எப்படி அனுப்ப முடியும், அதெல்லாம் அவசியம் இல்லைன்னு எரிச்சு போட்டா. இங்க பார்த்தா ஊருக்காக ஒரு கிணறு வெட்டலாங்கிறாப்ல நம்ம ஹீரோ கேட்கிறார். 2 கை இருக்கிற நம்மளால என்ன பண்ண முடியும், 100 கை இருக்கிற ஆண்டவனாலேயே போதுமான அளவு உதவியை செய்ய முடியல, நம்ம எப்படி செய்ய முடியுங்கிறாப்ல நம்ம ஹீரோவோட கையை பிடிச்சி உழுக்க அடுத்த நொடி பார்த்தா கை நிறைய தங்க காசு வந்து நிக்கும். காசாலேயே அடிக்கிறான். சார் இன்னும் ஒத்துக்கிறாப்ல. வீட்டுல எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த ரேஸுக்கு போறதுக்கு எல்லாரும் ஓகே, கிணறு கட்டுறதுக்கும் எல்லாருக்கும் ஓகே, இவருக்கு மட்டும் தான் பெருசா விருப்பம் இல்ல. கூட இருக்கிற அந்த பெரியவர் சொந்தக்காரரு ஊர்ல எங்க வெட்டினாலும் தண்ணி வரல, இவன் வெட்டுற கிணத்துல மட்டும் தண்ணி வந்துருமோ அப்படின்னு கேக்குறாரு. கரெக்டா பேசுறான்டா அறிவாளி, இவன் வாய்க்கு ஸ்வீட் தாண்டா கொடுக்கணும்னு சொல்லி முடிக்கல, லட்டு எடுத்து அமுக்க போவாரு. அடுத்த நொடி பார்த்தா லட்டை மறைய வச்சிருவாரு நம்ம ஹீரோ. என்னடா வாய் வரைக்கும் வந்த லட்டை காணமே தேடுறாப்ல. எப்பெல்லாம் கூட இருக்கிற மனுஷன் தப்பு தப்பா ஐடியா கொடுக்குறானோ அப்பெல்லாம் லட்டா மறைய வச்சுக்கிட்டே இருப்பாப்ல. எப்பெல்லாம் நம்ம ஹீரோக்கு ஏத்தாப்ல பாசிட்டிவா பேசுறானோ அப்பெல்லாம் லட்டு கையில வந்து நிக்கும். கோயிலுக்கு போலாம் வாங்கலன்னு மூத்த மருமகளை கூப்பிட்டா அங்க வந்து என்ன ஆக போகுதுன்னு புலம்புறாங்க. நம்பிக்கையோட இருங்க, நம்பிக்கை கைவிடாதீங்க, நம்பிக்கையோட இருந்தா நல்லது நடக்கும்னு அட்வைஸ போட்டுக்கிட்டு இருப்பா. வரணும்னு மனசு இல்லாத ஒருத்தன் வரணும்னு நான் ஆண்டவர்கிட்ட வேணா மட்டும் மனசு இல்லாதவர் வந்துருவாரா அப்படின்னு கேக்குறாங்க. நீ தான் இப்போ ஒரு நல்ல வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கிற, போ நீயாவது நல்லா இருப்போன்னு அந்த அம்மா அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அம்மாவுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கணும்னு பூசாரி கும்பிட்டா அது வேணா, பந்தயத்துல ஜெயிக்கணும் அதுதான் வேணும்னு கேக்குறாங்க. ஏன்னா போன அந்த பந்தயத்துல இருந்து இவங்க வீட்டுல எதுவுமே நல்லது நடக்கலையா, குடும்பத்தோட மானத்தை காப்பாத்துங்க, போட்டியில எங்களை ஜெயிக்க வைங்கன்னு வேண்டிக்கிறாங்க. போன தடவை கூட சதி பண்ணி தான் இவங்களோட மூத்த புள்ளைய பந்தயத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க போல யாரோ. இவங்க வீட்டுல வேலை பார்க்குற ரெண்டு பேர் ஒட்டகத்தை வளர்க்குறவங்க, அவங்களையே ரைடு போக சொல்லி மாமனார் உத்தரவு போடுறார். அங்க ஸ்டேஜில் இருக்கிற ஒருத்தர், இவர்கிட்ட தான் லாஸ்ட் டைம் பந்தயத்துல தோத்து போயிருப்பாங்க போல தெரியுது. அந்த ஆளு ஊரை விட்டு ஓடி போன ஃபேமிலி எல்லாம் வந்து பந்தயத்துல கலந்துக்கணும் இருக்கு அப்படின்னு சொல்லி ஓட்டுறாங்க, அவமானப்படுத்துறாங்க. தன்னோட ஜெயிக்கிற ஒட்டகத்தோட கழுத்துல ஒரு முத்துமாலையை போட சொல்லி கொடுக்குறாப்ல அந்த தப்பா பேசினவர். போட்டியில ஜெயிச்சிட்டா இன்னும் இதே மாதிரி நிறைய முத்துமாலை கொடுப்பேன்னு என் ஒட்டகத்துக்கிட்ட சொல்லுங்கிறாப்ல. கொஞ்சம் டூ மச்சா தானே இருக்குதெல்லாம். தனக்கு புள்ள மாதிரி அந்த ஒட்டகம் பேசிட்டு இருக்கிறார். நம்ம பசங்களுக்கு ஒட்டகத்துல இந்த மாதிரி ஏறியோ பயணப்பட்டோ பழக்கம் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் பயந்துகிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி ஒட்டகத்தோட டிரைவர்ஸ் அவங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க பயத்துல. கொடி அசைச்சதுமே ஒட்டகங்களுக்கான பந்தயம் தயாராயிடுச்சு. ஓட ஆரம்பிக்குது எல்லாமே. ஸ்டேஜ்ல ஒரு குட்டி பையன் இருக்கிறான்ல, அவன் யாருன்னா இவங்க வீட்டோட அந்த மூத்த புள்ளையோட புள்ள, மூத்த பேரன் அப்போ இல்லையா. இதுல நம்ம குதிரைகள்ல, குதிரைங்கிற நம்ம ஒட்டகங்கள்ல ஒரு ஒட்டகம் கண்ணா பின்னான்னு ஓடிக்கிட்டு இருக்குது. டேர்ன் எடுக்க வேண்டிய இடத்துல டேர்ன் எடுக்காம ஓடுது. மறுபடியும் தோக்க போறாங்க, அவமானப்பட போறாங்க. நம்ம மேஜிக்கை பயன்படுத்தலைன்னா வேற வழி இல்லைன்னு ஹீரோ புரிஞ்சுக்கிறார். ஒரு ஸ்ட்ராங்கான மேஜிக்கை இந்த தடவை போடுறாரு. தன் கைகளை வச்சு அங்க இருக்கிற ஒட்டகங்கள் எல்லாத்தையுமே சைடு வேல ஓட விட்டாரு. ஒண்ணு கூட நேரா ஓடியாரல, எல்லாம் சம்பந்தமே இல்லாம பிரிஞ்சு ஓடுதுங்க. ரேஸ் போற அந்த பாதையிலேயே போகல. அப்புறம் இந்த பக்கம் திரும்பாத ஒட்டகத்தை இந்த பக்கம் திரும்பவும் வைக்கிறார். இன்னொரு ஒட்டகத்தையும் கரெக்டா இந்த பக்கம் கொண்டு வர வைக்கிறார். அப்புறம் விலகி போன அந்த ஒட்டகங்கள் எல்லாம் மறுபடியும் திரும்ப வர்றாங்க. மித்த போட்டி ஒட்டகங்கள்ல ஓடிக்கிட்டு இருக்கிற ஆட்கள் எல்லாத்தையுமே கீழே விழ வைக்கிறார். சில ஒட்டகங்களை அப்படியே முண்டி போட வைக்கிறார். அந்த குட்டி பையன்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறான், நாம ஜெயிக்க போறோம், நாம ஜெயிக்க போறோம்ட்டு. அதையும் மீறி ரெண்டு பேரு ஆல்மோஸ்ட் பக்கத்துல வருவாங்க பினிஷிங் லைனை. அப்ப அந்த ஒட்டகங்களை உட்கார வச்சிடறாப்ல நம்ம ஹீரோ. பார்த்தா நம்ம ஒட்டகங்கள் தான் இப்போ ஒரு வழியா மொத ஆளா முந்திக்கிட்டு வராங்க. போட்டியில ஜெயிக்கவும் செஞ்சிடறாங்க. செம்ம சந்தோஷம், எல்லாருக்கும் சந்தோஷம். ஆனா தோத்தவங்க சும்மா இருப்பாங்களா? ஜெயிச்சவங்களெல்லாம் போட்டு அடிச்சு விட்டாங்க, ஏதோ பண்ணிட்டாங்கன்ட்டு. நாங்கெல்லாம் ரொம்ப ஜெயிச்சிட்டமேனு சந்தோஷத்துல குதியாட்டம் போட்டுக்கிட்டு இருந்தா திருதுப்புன்னு வந்து அடிச்சு விட்டாங்கன்னு வந்து சொல்றாங்க வீட்டுல. நம்ம ஹீரோவும் அடிபட்டு வந்திருப்பார். மருந்து வைப்ப அப்படின்னு பார்த்தா மருந்து வைக்காம பொண்டாட்டி போயிட்டே இருக்கிறா. ஏன்னா நடந்த கூத்துக்கெல்லாம் இவனும் ஒரு வகையில காரணமா இருப்பான்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அந்த ஆவி அந்த அம்மா மன்னிக்கிறதுக்கு தயாராக இல்லை. அடிக்கடி நீ ஒரு மாயாவிங்கிறத எனக்கு ஞாபகப்படுத்திட்டே இருக்கிற, அதெல்லாம் வேண்டாம், சாதாரண ஒரு மனுஷன் மாதிரி வாழ பழகிக்கோன்னு அட்வைஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறா அவ. யாராவது உன் மந்திரத்தெல்லாம் பார்த்துட்டாங்கன்னா, நீ ஒரு ஆவிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அப்புறம் ஏன் நிலைமை யோசிச்சுப்பாருன்னு அட்வைஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறா. ஆனா அவ அழுது தள்ளிட்டு இருக்கிறா. இனிமே இந்த மாய வேலையை பார்க்காத பிளீஸ் பான்னு கெஞ்சி கேட்டுக்க நம்மாலும் சரி இனிமே அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொல்லுவான். ஆனாலும் கீழே கிடக்கிற அந்த மயிலிறக கையில் எடுக்க மாட்டாப்ல, மேஜிக் பண்ணி தான் எடுத்து கொடுக்குறாரு. இவன் அடங்க மாட்டாங்கிறாப்ல, லைட்டா ஃபன் பண்ணவும் செய்வான். கட்டி பிடிக்கிறாப்ல வந்து காலை மிதிக்கவும் செய்யறாங்க. இது என்ன அல வச்சதுக்குன்னு திட்டுறாங்க. அப்புறம் கூசுறாப்ல ஏதோ சேட்டை பண்ணுவாங்க. இது எதுக்குன்னு கேட்டா என்ன லவ் பண்ணதுக்குன்னு சொல்லி விரட்டிக்கிட்டு இருக்காங்க. பைபிள்ல ஓடிக்கிட்டு இருக்கிறார். அந்த பக்கம் பிசினஸ் பண்ண போன புருஷங்காரனை இப்ப காட்டுறாங்க. ஏதோ ஒரு லேடி இழந்த பழம் சாப்பிட்டுட்டு இருக்கும். அதை பார்க்கும்போதெல்லாம் கல்யாணத்தன்னைக்கு வண்டியில வந்துகிட்டு இருக்கும்போது தன் மனைவி இழந்த பழம் சாப்பிட்டுட்டு இருந்தா இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் ஃபீலிங்கா நினைச்சு பாக்குறான். கூட இருக்கும்போது குடும்பம் நடத்தாம பிரிஞ்சு வந்த பிறகு ஏங்கிட்டு இருக்கிறதுல என்ன அர்த்தம் சொல்லுங்க? ஏக்கத்தோடயே இருக்கிறான், பொண்டாட்டி நினப்போடையே இருக்கிறான். இதுல பார்த்தா அந்த பக்கம் நம்ம ஹீரோயின் வேற இப்போ முழுகாம இருக்காங்களாம், பிரெக்னண்டா இருக்கிறாங்களாம். அதை நினைச்சு நம்ம பயலுக்கு அம்புட்டு சந்தோஷமா இருக்குது. வரலாற்றிலேயே முதன் முறையாக ஒரு ஆவிக்கும் ஒரு மனுஷிக்கும் குழந்தை பிறக்க போகுது. அவளை நிப்பாட்டி நமக்கு நடுவுல இருக்கிற இந்த காதலை இனி யாராலையும் உடைக்க முடியாதுங்கிறாப்ல. அந்த அம்மாவோட வயிற்றுக்கு முத்தம் கொடுக்கிறார். எனக்கு குழந்தை பிறக்கும்னோ என் வாரிசுக்கு நீ அம்மாவாக அமைவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்கிறாப்ல. ஒரு பொண்ணாலதான் ஒரு மனுஷனை முழுமைப்படுத்த முடியுங்கிறாப்ல. நீ ஒரு ஆவி, அதனாலதான் இப்படி எல்லாம் பேசுற, நீ மனுஷனா இருந்தா இந்த மாதிரி டைலாக் விட மாட்டேன்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. இவங்க சந்தோஷத்துக்கு அளவே இல்ல. அவ்வளவு ஹாப்பியா அவ்வளவு சந்தோஷமா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் ஜே ஜேன்னு போய்கிட்டு இருக்குது. எல்லாம் ராஜஸ்தான் ஸ்டைல்ல அருமையா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்பதான் வீட்டு வாசல்ல பார்த்தா பிசினஸ் பண்ண போன நம்ம ஹீரோ வந்து நிக்கிறான். ஆடிக்கிட்டு இருக்கிற நம்ம ஆவியையும் காட்டுறாங்க, பிசினஸ் பண்ணிட்டு திரும்ப வந்திருக்கிற நம்ம ஹீரோவையும் காட்டுறாங்க. பாக்குறதுக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால எல்லாருக்குமே ஒரே குழப்பம். யார் யா நீங்கன்னு வந்தவன் கேக்குறான் புருஷங்காரன். நீ யார் யான்னு அப்பாவே கேக்குறாரு, சொந்த அப்பாவே கேக்குறாரு. நாங்க தான் உங்க புள்ள அப்படிங்கிறான் அவன். ஊர்க்காரங்களுக்கெல்லாம் ஒரே குழப்பம். அதே சமயம் அந்த அம்மா பிரெக்னன்ட் ஆகி 8 மாசம் தான் ஆகுது. ஆனா இன்னைக்கே பிரசவ வலி வந்துருச்சான். போய் மருத்துவச்சியை கூட்டுவாங்கன்னு ஒரு பாட்டிமா வந்து சத்தம் போடுறாங்க. ஒன்னும் பயப்படாதப்பா, நீ அப்பாவாக போறேன்னு பேசிட்டு இருக்க. இந்த பக்கம் அதே ரூபத்துல வேற ஒருத்தன் வந்து நிக்கிறான். ஆண்டி என்ன தெரியலையா, நான் தான் கிஷான், அது ஒரிஜினல் இல்ல போலி, நான் தான் ஒரிஜினல்ங்கிறாப்ல. அந்த அம்மாவுக்கும் ஒன்னும் புரியல. நீங்க போய் பிரெக்னன்ட் லேடிய பாத்துக்கங்க, இவன் ஒரு மாயாவியா இருப்பான், யார் யா நீ, எங்கிருந்தியா வந்திருக்கிற, என் புள்ள எங்க இருக்கிறான், நீ வேற எவனோ, போய் இங்க இருந்து போ அப்படின்னு விரட்டுறாரு. ஒரிஜினலா விரட்டுறாரு. இந்த பக்கம் அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு குழப்பம் வெளியில நடக்கிறது தெரிய வருது. இதோ வந்து பாக்குறேன்னு அம்மாவும் வெளியில வந்து பாக்குறாங்க. பார்த்தா இங்கேயும் புள்ள உருவத்துல 2 பேர், அம்மாவாலையும் இருக்கிற 2 பேர்ல யாரு ஒரிஜினல்னு கண்டுபிடிக்க முடியல. நீ தாண்டா போலி அப்படின்னு சொல்லி அந்த ஒரிஜினலையே அங்க இருந்து விரட்ட பாக்குறாங்க. அதே சமயம் இங்க குழந்தை உள்ள மாட்டிக்கிச்சு, வெளியில வரமாட்டேங்குது, ஆபரேஷன் பண்ணலன்னா உசுருக்கே ஆபத்தா போயிடுங்கிறாப்ல மருத்து வச்சு சொல்லிட்டா போல. நான் ஒரு நிமிஷம் என் மனைவியை பார்க்கலாமான்னு சொல்லி ஆவியும் உள்ள போகுது. அந்த அம்மா இவன் கையை பிடிச்சுக்கிட்டு என்னை விட்டு போயிடாத அப்படின்னு கெஞ்சுது. பொறக்க போற புள்ள மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், நம்மளை யாராலையும் பிரிக்க முடியாதுன்னு ஆவியும் சத்தியம் செஞ்சு கொடுக்குது. உன்னையும் பிரிய மாட்டேன், புள்ளையும் பிரிய மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறான். இந்த பக்கம் ஒரிஜினல் உட்காந்து ஓன்னு அழுதுகிட்டு இருக்கிறார். ஊர்க்காரங்கல்ல இணையா நடக்குது அங்கங்கிறாப்ல புரணி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சம்பந்தப்பட்ட ஆட்களை மாமனாரெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சும் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப இருக்கிற அந்த பிரச்சனைக்கு ஊர்க்காரங்களால ஒரு சொல்யூஷன் சொல்ல முடியல. இவங்க ரெண்டு பேர்ல ஒரிஜினலை நீங்களே கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு பொறுப்பை ஊர்க்காரங்க கிட்ட மாமனார் ஒப்படைக்கிறார், அப்பா ஒப்படைக்கிறார். ஒரிஜினலுக்கு தன்னை இவங்க ஒரிஜினல் நம்ப மாட்டேங்கிறாங்க, தன்னை போலி நினைக்கிறாங்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதுலயும் ஒரு வெள்ளந்தி பையன் வேற, அவன் அழுகையை தவிர அவனால எதுவும் செய்ய முடியல, உட்காந்து ஓன்னு அழுதுகிட்டே இருக்கிறான் பாவம். அதே சமயம் அந்த பக்கம் பார்த்தா உங்களுக்கு பொன் குழந்தை பிறந்திருக்கிறதா நல்ல செய்தியா மூத்த மருமக எடுத்து சொல்றா. நம்ம பயலுக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷத்துல அழுகையில அப்படியே உட்காந்துடுறான். இந்த நல்ல செய்தி மட்டும் இல்ல, கூட வேற ஒரு நல்ல செய்தியும் நடக்குது. சொல்லாம கொல்லாம ஓடி போன அந்த மூத்த பையன் அவர் திரும்ப வர்றார். இத்தனை வருஷமா புள்ளைய பார்க்கல, பொண்டாட்டிய பார்க்கல, அவர் திரும்ப வர்றார். குடும்பத்துக்கு அது இன்னும் கூடுதல் சந்தோஷத்தை கொடுக்குது. வந்த மனுஷங்கிட்ட பணம், நகை, பொருள் இது எல்லாத்தையும் விட மானம் மரியாதையை கூட விட குடும்பம் தான் முக்கியம், இன்னொரு தடவை குடும்பத்தை வச்சு பிரிந்துடாதீங்கன்னு ஒரு அட்வைஸை போட்டு இவர் இந்த பக்கம் வர்றார். பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு வர்றார். இங்க அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது, என்ன மாதிரி நீ அக்னி குண்டத்தை 7 தடவை சுத்துனையா, தாலி கட்டினையா, முறப்படி கல்யாணம் பண்ணியா, இப்படி எல்லாம் கேட்டு பாக்குறான். அப்படியெல்லாம் பண்ணாதான் கல்யாணமா, வெறும் காதல் மட்டும் கொண்டால் அது பத்தாதாங்கிறாரு இவர். ஆவி கையெடுத்து கும்பிட்டு கேட்கிற யார் யா நீங்கன்னு கேட்டா, ஹீரோயினோட மனசுல இருக்கிற காதல்னா நான் தான் காதல்ங்கிறாப்ல இவரு. ஊரே அவங்கள கூட்டிக்கிட்டு எங்க போய்கிட்டு இருக்குன்னு தெரியல, சொல்யூஷனை தேடி போய்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேர்ல உண்மையானவர் யாருங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த போட்டி. அதே சமயம் அவங்க போற ரூட்ல எதுக்க ஒருத்தர் ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறார். ஆடு மேய்க்கிறவர். அட நம்ம அமிதாப்பு தான் அந்த ரோல்ல பண்ணிருக்கிறாப்ல. என்னப்பா ஊரெல்லாம் ஒன்னா சேர்ந்து கிளம்பிட்டு இருக்கிறீங்க, என்னப்பா பிரச்சனைன்னு கேட்க, நாங்க மன்னரை பார்க்க போய்கிட்டு இருக்கிறோம், மன்னர் தான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஊர்ல இருக்கிற அந்த பிரச்சனையை பத்தி எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆடு மேய்க்கிறவரும் இவங்களெல்லாம் பார்த்துட்டு நான் ஒரு ஐடியா கொடுக்குறேங்கிறாப்ல. நிறைய டெஸ்ட் வைப்பாப்ல. அப்பயும் ஒரு கரெக்டான முடிவு எடுக்க முடியல. பையில இருந்த தண்ணியா சரக்கான்னு தெரியல. மொத்தத்தையும் லபக்கு லபக்குன்னு குடிச்சு விட்டு, ஒரு பொண்ணை இங்க ரெண்டு பேரும் சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த ஒரு பொண்ணை யாரு உண்மையான காதலோட காதலிச்சாங்களோ அவர்களோட காதல் உண்மையாக இருந்தா அவங்களால இந்த பைக்குள்ள போக முடியும்னு லைட்டா தன்மானத்தை சீண்டி பாக்குறார். இது உண்மையான காதலின் மீது ஆணைன்னு வேற சொல்லி கேட்டு பாக்குறார். ஏற்கனவே அந்த அம்மா சத்தியம் வாங்கி இருக்கணும், இனிமே நீ மாயாவித்தனத்தெல்லாம் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனா அந்த சத்தியத்தை இப்போ நம்ம பய உடைக்கிறதுக்கு தயாராயிட்டான். உன் மீது நான் வைத்திருக்கிற அந்த காதலுக்கான பரீட்சை இது, இந்த பரீட்சையில நான் ஜெயிச்சாகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாப்ல. அப்ப அந்த பொம்மலாட்டங்கள் வந்து உன்னை ஏமாத்துறி அந்த பைக்குள்ள அடைக்கிறதுக்காக மனுஷங்க பண்ற சதி இது, மனுஷ பயல்களை நம்பாத அப்படின்னு அட்வைஸ் பண்றாங்க. இவன் ஒண்ணும் முட்டாள் இல்ல, எல்லாம் தெரிஞ்சுதான். தன் காதலை ப்ரூவ் பண்றதுக்காக தான் உடம்ப அப்படியே கரைச்சு அந்த பைக்குள்ள போய் அழகா செட்டில் ஆகிறாரு. எல்லாரும் ஆச்சரியமா பார்ப்பாங்க, என்னையா நடக்குதுங்கிறாப்ல. அப்படியே ஒரு முடியை போட்டு மூடிடுறாரு. நீதி தாமதமாகலாம், ஆனா கிடைச்சிருச்சுங்கிறாப்ல ஆடு மேய்க்கிறவர். அப்புறம் தான் ஐயோ அந்த மாயாவியை நான் நம்பி தொலைஞ்சிட்டனே, எப்பெல்லாம் சந்தேகம் வருதோ அப்பெல்லாம் தங்க காசை கொடுத்து என் வாயை அடைச்சு விட்டானே என் சொந்த பிள்ளையவே நான் கண்டுபிடிக்க முடியாம போயிட்டேனே அப்படின்னு அழுகிறார். அப்புறம் அந்த ஆவியை பிடிச்சிருக்கிற அந்த பைய ஒரிஜினல் கிட்ட ஒப்படைக்கிறாப்ல. அதுக்கு பரிகாரமா மோதிரம், மாமனாரு நகை எல்லாம் கொடுத்தாலும் அது மேலெல்லாம் எனக்கு ஆசை இல்ல, உங்க சந்தேகத்தை தீர்த்து வைக்கணும்னு நினைச்சேன், தீர்த்து வச்சுட்டேன், அவ்வளவுதான், ஏன் வேலை முடிஞ்சிருச்சுன்னு கிளம்புறாப்ல. அதே சமயம் இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஒரிஜினல் அந்த பைய பாலைவனத்துல தூக்கி வீசி எறிகிறார். பாலைவனத்துல எங்கேயோ வீசி எறிஞ்சிட்டு எல்லாம் ஊரை நோக்கி கிளம்பி வராங்க. அந்த பை மேல மண் அப்படியே படிஞ்சு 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 ஃபுல் ஆகிட்டு இருக்குது. அந்த பக்கம் தான் காதலனை பிரிச்சுட்டாங்களேன்னு அந்த அம்மாவுக்கு அழுக. பழசெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்படுது, அழுதுகிட்டு இருக்கிறா. ஆனாலும் இதுல இவளோட தப்பு எதுவுமே இல்லை. ஏன்னா ஊர்க்காரங்க யாராலையுமே ஒரிஜினலை கண்டுபிடிக்க முடியாத இடத்துல இவ என்ன பண்ணுவா பாவம் அப்படின்னு பாவமா தான் பாக்குறாங்க. மறுபடியும் பொண்ணை ரெடி பண்ணி ரூமுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்பையும் இவன் கணக்கு வழக்கு தான் பாத்துக்கிட்டு இருப்பான். இவன் பிசினஸ் பண்ண போறேன்னு போய் கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆயிப்போச்சு. ஒவ்வொரு நாளும் உன்னை நினைக்காம நான் இருந்ததே இல்லை அப்படிங்கிறார். ஆனா இந்த அம்மா விலகி விலகி போகுது. உங்களோட ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்குன்னு சில கடமை இருக்கிறது, உங்ககிட்ட நான் சில விஷயங்களை பேசி ஆகணுங்குது அந்த அம்மா. இல்ல இல்ல எனக்கு தெரியும் எனக்கு தெரியுங்கிறான் இவன். அந்த மாயாவி ஏதோ மந்திரத்தை போட்டு உங்களை மயக்கி இருப்பான் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல இல்ல, என் மேல அவன் மாயத்தையும் போடல, என்ன மயக்கவும் இல்ல, என்கிட்ட எல்லா உண்மைகளையும் சொல்லிட்டான், முழு உண்மையும் என்கிட்ட சொன்னான். உங்களுக்கு ஏற்பட்ட இந்த குழப்பம் எனக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடியே ஏற்பட்டது. அவரோட காதலை உண்மையை நான் நம்பினேன். அவர்கிட்ட இருந்து எனக்கு கிடைத்த காதல், அவர்கிட்ட இருந்து எனக்கு கிடைத்த இந்த மரியாதை, இதை எதையுமே நான் உங்ககிட்ட இருந்து நான் ரிசீவ் பண்ணவே இல்லை. அதை என்னால மறக்கவும் முடியலன்னு சொல்லி அந்த அம்மா அழுதுகிட்டு இருக்குது. அந்த மாதிரி சூழல்ல எப்படி உங்களோட ஒரு புது வாழ்க்கையை வாழ முடியும்னு சொல்லி அழுகுது. இதுல குழந்தை வேற இருக்கு இல்லையா, குழந்தை இப்ப கீழே இருக்குது போல. உன் குழந்தை பேர் என்ன, உஜாலியா அப்படின்னு கேப்பாப்ல. இல்ல குழந்தை பேரு உஜாலி இல்லைன்னு இவ சொல்லுவா. ஆமா ஆமா எனக்கு தெரியும் எனக்கு தெரியும், நாம 2 பேரும் சேர்ந்து தானே பெண் குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு லூனிமான பேர் வைக்கணும்னு முடிவு பண்ணோம் அப்படின்னு சொன்னதும் இவங்களுக்கு ஷாக். ஏன்னா இந்த முடிவை சேர்ந்து எடுத்தது அந்த ஆவியோட சேர்ந்து இவ. அது எப்படி இவருக்கு தெரியுங்கிறாப்ல திரும்பி பார்த்தா இங்க வந்து நிக்கிறது சாட்சாத் ஆவிதான். எல்லாரும் ஒரு பைக்குள்ள உங்களை அடைச்சு வச்சுட்டதா சொன்னாங்களே, நீங்க எப்படி அதுல இருந்து வெளியில வந்தீங்கன்னு இந்த அம்மா கேட்கும். நானா விருப்பப்பட்டு தான் அந்த பைக்குள்ள போனேன். அதுவும் நமக்கு நடுவுல இருக்கிற இந்த காதலை டெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சாங்க, அதனால ஈகோல போயிட்டேன். அந்த ஆடு மேய்க்கிறவனால நிஜத்திலேயே நம் காதலை பிரிக்கிற அளவுக்கு சக்தி இருந்தது நிஜம்தான். ஆனாலும் அந்த பைக்குள்ள போயிட்டு வர வேலையெல்லாம் எனக்கெல்லாம் சுஜூபியான வேலை. சும்மா ஒரு சீனை போட்டு அப்புறம் உன் புருஷனோட உடம்புக்குள்ள நான் புகுந்துட்டேன் அப்படிங்கிறாப்ல சொல்லுது ஆவி. என்னால ஒன்ன விட்டு என் பொண்ணை விட்டெல்லாம் பிரிஞ்சு வாழ முடியாதுங்கிறாப்ல சொல்றாரு. ரெண்டு உருவமா வந்தாதானே இந்த ஊர்க்காரங்களுக்கு பஞ்சாயத்து. அதனால ஒரே ரூபத்துக்குள்ள இப்ப மனுஷனும் வாழ்றான், அந்த ஆவியும் வாழுது. இப்படித்தான் இவரோட வாழ்க்கை மறுபடியும் தொடங்க ஆரம்பிச்சதான். நல்லா இருந்துச்சுல. ஆனா இவங்க பஞ்சாயத்துல அந்த அப்பாவி பயலோட வாழ்க்கையும் போச்சு, இப்போ பாடியும் போச்சு. அவன் தரப்பு நியாயத்தை படத்துல எங்கேயுமே சொல்லலைன்னு நினைக்கிறேன். படம் எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறுபடியும் வேற ஒரு நல்ல படத்துல சந்திப்போம். Thank you.